மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ வந்து நம்ம ரசம் எப்படி வைப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி 50 கிராம் புளி அளவு அதை எடுத்து அதை கிணத்துல வைத்து கொள்ள வேண்டும். அடுத்தது கொத்தமல்லி தழை சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு எடுத்துட்டு அரை சொம்பளவு அதில் தண்ணி ஊற்றணும். அடுத்தது மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு அதில் போட்டுட்டு அடுத்தது ஒரு மிக்சி ஜார் எடுத்து தக்காளி, சீரகம் ஒரு ஸ்பூன், போட்டு அரைத்து கொள்ள வேண்டும். அரைச்சாச்சு. அப்புறம் பூண்டையும் போட்டு ஒரு அரை அரைச்சிக்கணும். பூண்டும் அரைச்சாச்சு. இப்போ அந்த புளி தண்ணியில் பூண்டு கலவையை ஊற்றணும். ஊற்றிட்டு மறுபடியும் அந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் அதில் ஊற்றி நல்லா கலக்கணும். இப்போ அதில் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு போட்டு அதையும் நல்லா கலக்கணும். இப்போ அடுப்பில் வாணலை வைத்து அடுப்பை பற்ற வைத்து எண்ணெயை ஊற்றி அதில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு நம்ம இந்த புளிக்கரைசலை அதில் ஊற்றணும். அப்புறம் புளிக்கரைசலை ஊற்றிட்டு பிறகு நம்ம பெருங்காயத்தூள் வாசனைக்காக ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து அதில் போடணும். போட்டுட்டு இப்போ ரசம் வந்து 5 நிமிடங்கள் வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ ரசம் கொதிச்சிடுச்சு. இப்போ அரை டம்ளர் அளவு அதில் தண்ணியை ஊற்றி ரசத்தை கீழே இறக்கி வச்சிடணும். இந்த ரசம் வந்து 5 பேர் வந்து சாப்பிட்லாம். மேலும் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.